அனைவருக்கும் வணக்கம் என் பேர் பார்த்தீங்கன்னா என் தீபா நான் வந்து மகுட ஜாவுடியில் ஸ்டே பண்ணிட்டு இருக்கேன் நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்துட்டு சேலம் பொது பஸ் ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஃப்யூச்சர் விஸ் அண்ட் ஸ்டடிஸ் சென்டர்ல இஜிடிஆர்பி மேக்ஸ் மேஜர் மேக்ஸ் கோச்சிங் கிளாஸ் வந்துட்டு ஜாயின் பண்ணேன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் நடந்த இஜிடிஆர்பி எக்ஸாம் வந்துட்டு அதை நான் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் நாட் ஃபோர் நான் வந்து எடுத்திருக்கேன் இது எதனால பாசிபிள் ஆச்சுன்னா அங்க இருக்கிற சார் ஆகட்டும் ஆகட்டும் இம்மீடியா நம்மளுக்கு என்ன தேவையான கொஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க ஈவினிங் எவ்ளோ டைம் ஆனாலும் நம்மளோட டவுட்டை கிளியர் பண்ணிட்டு தான் அவங்களும் கிளம்புவாங்க அவங்க கொடுத்த மோட்டிவேஷன்னாலையும் அவங்க கொடுத்த ப்ராக்டிஸ் மூலமாக என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சது ஃபியூச்சர் விஷனோட எப்படி பார்த்தீங்கன்னா துரைமுருகன் சார் அவர் வீக்லி வீக்லி வந்துட்டு நான் வந்து சாட்டர்டே சண்டே வீக்லி பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக தான் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருந்தேன் டூ இயர்ஸ் தான் வந்துட்டு ஃபியூச்சர் விஷன்ல தான் லைவ் பேட்ச்ல லைவ் பேட்ச்ல வந்து என்னால் கண்டினியூ ப்ரா பண்ணி படிக்க முடிஞ்சது துறைமுறைகள் சார் வீக்லி வீக்லி சண்டே வந்துட்டு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க எக்ஸாம் எப்போ வரும் நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் எவ்வளவு மணி நேரம் படிக்கணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் கொடுத்தாங்க அவர் மட்டும் இல்லை அவங்க வேலை அத்தனை பேரும் மோட்டிவேஷன் கொடுத்தனால தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சது ஸோ எல்லாருமே வந்துட்டு ஃபியூச்சர் விஷன்ல ஜாயின் பண்ணிடணும் கன்ஃபார்மாக வந்துட்டு மார்க் வாங்க முடியும் இப்போ நான் ஒன் ஆர்ட் ஃபோர் எடுத்துட்டு சிவி லிஸ்ட்ல கூப்பிட்டுருக்காங்க நான் வந்துட்டு அறுபத்தி ஒன்றாவது ஓவர் ஆல் ரேங்க் அறுபத்தி ஒன்றாவது ரேங்க்கில் இருக்கேன் கம்யூனிட்டி ரேங்க்கில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ரேங்க்கில் இருப்பேன் கன்ஃபார்மாக வந்து இந்த வருஷம் வந்து நான் வந்து ஜாப் வாங்கிடுவேன் வர வெள்ளிக்கிழமை எனக்கு வந்துட்டு சென்னையில் வந்துட்டு சிபி கூப்பிட்டுருக்காங்க நெக்ஸ்ட் வீக் கவுன்சிலிங்கும் நான் கன்ஃபார்மாக அட்டன் பண்ணுவோன்றதே கன்ஃபார்மாக ஜாப் வாங்கிட்டு உங்கள்கிட்ட மறுபடியும் நான் பேசுகிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்